நான் இங்கே நாலு அஞ்சு வருஷமாக பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேங்க சார். வெளி மாநிலத்தில் வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் பொருள் வந்து நல்ல தரமான பொருளாக இருக்குது. கஷ்டப்படுறவங்க வந்து கையால் செய்கிறதுனால கைவினை பொருட்கள் நல்ல தரமான கைவினை பொருட்களாக இருக்குங்க சார். இங்கே எல்லாமே ஃபினிஷிங்னு வர்றப்ப எல்லாமே நீட்டாக ஒவ்வொன்றை விட ஒன்று ஒன்று பெஸ்ட்டாக தான் இருக்குங்க சார். அதனால் இங்கே வந்து நேரடியாக வந்து பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லா இருக்குங்க சார்.
இப்போ இந்த கைவினை பொருட்கள் வந்து ஆன்லைன்லேயே நிறைய கிடைக்குதே மேடம், வீட்லேயே உட்காந்து பர்ச்சேசிங் பண்ணலாமா? இப்போ நேரடியாக வாங்குறதுக்கும் ஆன்லைனுக்கு என்ன மேடம் வித்தியாசம் இருக்குது?
ஆன்லைனில் எல்லாமே ஆர்ட்ரு பண்ணுறாங்க சார். சாப்பாடு இந்த மாதிரி இதான் ஆர்ட்ரு பண்ணி வாங்கிக்கலாம் நம்ம. மற்றபடி இந்த மாதிரி வீட்டில் வைக்கணும், பூஜை அறையில் வைக்கணும், நம்மளுக்கு வந்து ஃபேமிலியில் வந்து கடைசி வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறது வாங்கணும்னா பூம்புகார், நம்ம பூம்புகார் ஷோரூமில் வந்து வாங்கினா எல்லாமே பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி தாங்க சார் இங்கே எல்லாமே வச்சுருப்பாங்க. இல்லைங்க சார், நான் இங்கே ஒரு நாலு அஞ்சு வருஷமாக வாங்கிட்டு இருக்கோம்.
வாங்கிட்டு
அதனால் இங்கே உள்ள பொருட்களை பற்றி நல்லாவே எங்களுக்கு தெரியும். இங்கே உள்ள ஸ்டாஃபுங்களும் சொல்லியிருக்காங்க பொருட்களை பற்றி. அதனால் எங்களுக்கு நல்லாவே தெரியுங்க சார் இங்கே உள்ள பொருட்களை பற்றி.
இந்த பூம்புகாரில் வச்சிருக்க பொருட்கள் பூரா வந்து தமிழ்நாட்டில், அது குறிப்பாக இந்தியாவில் தயார் பண்ணிக்கப்பட்ட தயார் செய்யப்பட்ட பொருட்களா இல்லை வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய பொருட்களா?
ஆமாங்க சார், கண்டிப்பாக இந்தியாவில் தயாரிக்கிற பொருட்கள் தான் சார் இது எல்லாமே.
ஆ,
எல்லாமே கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து கைவினை பொருட்கள் தான் இது எல்லாமே. எல்லாமே ம ஃபினிஷிங்லேருந்து எல்லாமே நீட்டாக அழகாக அழகான பொருட்களாக இருக்கும். ஃப்ரூட் கலரு இந்த மாதிரி தான் இருக்கும். எதுவும் கெமிக்கல் எதுவுமே கலந்துருக்க மாட்டாங்க.
நேச்சுரலாக இருக்கு.
நேச்சுரலாக இருக்கும்.
இப்போ நீங்கள் ஏற்கனவே அஞ்சு வருஷமா இங்கே வந்து கஸ்டமராக இருக்கேன்னு சொல்கிறீங்க, அஞ்சு வருஷமா இங்கே பர்ச்சேசிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த ஐந்து வருட காலத்துக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட்டுகள் எப்படி இருக்குது? ரேட்டுக்கெல்லாம் எப்படி இருக்கு மேடம்?
ரேட்டுகள்லாம் பொருளுக்கு ஏற்ற தரமான ரேட்டாக தாங்க சார் இருக்குது.
ம்,
மொதல் பூம்புகார் வந்து பெரியார் ஜங்ஷன் கிட்டே இருந்துச்சு. இப்போ இங்கே மாற்றிட்டாங்க. அங்கேருந்த விட நிறையா திங்ஸ் இங்கே வந்து இருக்குது. நிறையா கலெக்ஷன்ஸும் இருக்குது. புதுசு புதுசாக நம்ம கேட்குறதையும் அவங்க நம்ம கேட்ட மாதிரியே செஞ்சு கொடுக்குறாங்க.
இப்போ என்ன பொருள் வாங்குறதுக்காக வந்திருக்கீங்க மேடம்?
நாங்கள் சிலைகள் வாங்குறதுக்காக வந்தோம் சார்.
இப்போ வீட்டுக்கு பூச்சேரியில் வழிபாடு.
ஆமாம், பூஜை அறையில் வைக்கிறதுக்காக சிலைகள் வாங்குறதுக்காக வந்தோம்.
உங்கள் பேர் மேடம்?
ஐஸ்வர்யா.
உங்கள்கிட்ட என்னென்ன கைவினை பொருட்கள்லாம் இங்கே இருக்கு?
இங்கே பூம்புகார் ஷோரூம் வந்துட்டுங்க சார், ஒரு அறுபது எழுபது வருஷமாக பாரம்பரிய ஷோரூம் சார் இது. இது எழுபது வருஷமாக எங்கள் மதுரையில் வந்து மாட்டுத்தாவணி பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருந்துச்சுங்க. இப்போ இங்கே மாட்டுத்தாவணி போகிற வழியில் காய்கறி மார்க்கெட்டுக்கு எதிரில் இப்போ பூம்புகார் வந்து மாற்றி ஒரு வருஷம் ஆகுதுங்க சார். இந்த பூம்புகார் ஷோரூம்
என்னென்ன கைவினை பொருட்கள் உங்கள்கிட்ட இருக்கு?
பித்தளையில் இருக்குது, பஞ்சலோகத்தில் இருக்குங்க, மண்ணில் செஞ்ச பொம்மையும் இருக்குது, கல்லில் செஞ்சது, white metal, black metal, Thanjavur painting இருக்குது, ஆயில் பெயிண்டிங் இருக்குது, வுட்டில் செஞ்ச கிராஃப்ட்டும் இருக்குங்க.
இப்போ இப்போ நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் ஃபுல்லாக ஒரிஜினல் தாங்க?
ஆமாங்க சார், நீங்கள் வெளி மார்க்கெட்டில் வாங்குறதை விட பூம்புகாரில் வந்து நாங்கள் எங்களுடைய சொந்த யூனிட்டில் செய்கிற பொருள் தாங்க சார் இங்கே மேக்ஸிமம் நாங்கள் வச்சுருக்கோம். மெட்டலுமே பியூராக இருக்குங்க.
கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்கிறேன். பூம்புகார்ன்றது ஒரு தனியார் நிறுவனமா அரசாங்கத்துக்கு சொந்தமா?
இது கவர்மெண்ட் ஷோரூமுங்க சார். பூம்புகார் ஷோரூமுங்கிறது ஒரு அரசு நிறுவனம்.
இங்கே இப்போ நீங்கள் இருக்கின்றீங்க, அந்த உங்கள்கிட்ட கைவினைப் பொருட்கள் என்னென்னமோ நீங்களே தயார் பண்ணக்கூடியதா இல்லை வெளியே தயார் பண்ணி நீங்கள் வாங்கக்கூடியதா மேடம்?
விளக்கு ஒரு சில ஐட்டம் எல்லாம் எங்கள் சொந்த யூனிட்லேயே செய்யறதுங்க சார். பூம்புகார் யூனிட்ல மூலியமாக செஞ்சு வர்றதுங்க. ஒரு சில எல்லா மேக்ஸிமம் ஐட்டம் வந்து ஆர்டிஷியன்ஸ் மூலமாக அவங்க செஞ்சு தரதை நாங்கள் வைக்கிறோம், டிஸ்பிளேக்கு வச்சு விற்று கொடுக்குறோங்க அவங்களுக்கு. பொருள் வந்துங்க சார் தரமாக இருக்குங்க சார். மெட்டலும் வந்து பியூராக இருக்குங்க. அதுவும் இல்லாத பொருளோட வெயிட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளி மார்க்கெட்டில் விற்கிறத விட கொஞ்சம் வெயிட்டாக இருக்குங்க. நீங்கள் பொருளை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாவே வெயிட்டாக இருக்கும். அதே மாதிரி சிலையோட ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிளியராக இருக்குங்க. கண்ணு மூக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெளி மார்க்கெட்டில் நீங்கள் அந்த அளவுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ஷோரூமில் வந்து அவ்வளோ கிளியராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், பொருளை பார்த்தா உங்களுக்கு ஃபேஸ் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குங்க.
இப்போ வெளி மார்க்கெட்டில் கிடைக்காத பொருட்கள் பூம்புகாரில் என்ன மேடம் சிறப்பு? வெளியே கிடைக்காத பொருள் சார் எங்கள் பூம்புகாரில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவீங்கன்னா எந்த பொருளை சொல்லுவீங்க மேடம் பூம்புகாரில் சிறப்பு?
பூம்புகாரில் வந்துட்டுங்க சார் இந்த சாமி கோயிலுக்கு செய்கிற சிலையெல்லாம் வந்துட்டு இங்கே இங்கே தாங்க சார் மேக்ஸிமம் வாங்குவாங்க. அதுவும் இல்லாமல் எல்லா பொருளுமே வந்துட்டு இங்கே இங்கே கிடைக்கிற திங்ஸ் மாதிரி வந்து வெளி மார்க்கெட்டில் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாதுங்க. பொருள் எல்லாமே வந்து நல்லா இருக்குங்க.
என்னென்ன பொருள் இருக்கு அப்படி நீங்க காமிக்கலாமா? என்னென்ன விலையில இருக்கு, என்னென்ன பொருள் இருக்கு மேடம் உங்கள்கிட்ட?
இருக்கு. இப்போ இப்போ மாலைங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து துளசி மாலைங்க சார். இது இது கருங்காலி மாலை. இது வந்துங்க சார் ருத்ராட்ச மாலைங்க சார். இது ரெட் சாண்டில் மாலை. அது மாதிரி தாங்க சார். இதில் எல்லாமே முத்து பவளம் எல்லாமே இருக்குங்க இதில். இதெல்லாம் ஒயிட் மெட்டல் இதுங்க சார். இது ஒயிட் மெட்டலில் செய்யுது. இது வாஷ் பண்ணாலும் கலர் ஒன்றும் ஃபேட் ஆகாது, வெள்ளி மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு. அதெல்லாம் பெயிண்டிங், அதெல்லாம் சும்மா நார்மல் ஃபோட்டோஸு இதெல்லாம். ஆன்லைனில் வேணாலும் நீங்கள் ஆன்லைன்லேயும் எங்கள் வெப்சைட்டில் இருக்குங்க சார். நீங்கள் ஆன்லைனில் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ உங்கள்கிட்ட வரக்கூடிய கஸ்டமர் எதை மேடம் விரும்பி வாங்குறாங்க? என்ன பொருளை விரும்பி வாங்குறாங்க?
ஃபாரினர்ஸ் வந்தாங்கன்னா maximum wood carving, wood crafts எல்லாம் மேக்ஸிமம் வாங்குவாங்க. இங்கே நம்ம லோக்கலில் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா மெட்டல் ஐட்டம்ஸ், பூஜா ஐட்டம் அந்த மாதிரி, இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி கருங்காலி மாலை, இந்த ருத்ராட்ச மாலை, இந்த பர்ஃப்யூமு, இந்த மாதிரி ஐட்டம்ஸும் நிறையா வாங்குறாங்க.
இப்ப இதுல ஒரிஜினல் டூப்ளிகேட்னு சொல்றாங்களே மேடம், இது எப்படி கண்டுபிடிக்கிறது ஒரிஜினல் டூப்ளிகேட்?
இங்கே டூப்ளிகேட்டுனெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க சார். இங்கே விற்கிறது எல்லாமே ஒரிஜினல் மட்டும்தான். நீங்கள் வெளி மார்க்கெட்டில் ப்ரைவேட்டில் விற்கிறவங்க அதோட கம்பேர் பண்ண முடியாதுங்க. இங்கே வாங்குறது எல்லாமே நீங்கள் என்ன மெஷர்மெண்ட் அந்த மெட்டல் சொல்கிறாங்களோ அந்த மெஷர்மெண்ட் கண் அக்யூரேட்டாக இருக்குங்க.
இல்லை, நீங்க ஒரிஜினல் தான் விற்கக்கூடிய ஷோரூம் சொல்றீங்க, ஆனா மக்கள் வந்து மலிவான விலையில ஏதோ ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லணும்னு நினைக்க நினைக்கிறீங்க?
ம் சார் மலிவா வா மலிவாக நீங்கள் வாங்கலாங்க சார். இப்போ நீங்கள் வந்து வெளி மார்க்கெட்டில் விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களது எங்களோட விளக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்கும். இது நீங்கள் இந்த விளக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ண நீங்கள் வெளி மார்க்கெட்டில் ரேட் கம்மியாக இருக்குன்னு வாங்குறீங்க. எண்ணெய் ஊற்றுற இடத்துல ரொம்ப நாளாக ஹீட் ஆகி அதெல்லாம் ஹோல் ஆகி அப்படியே எண்ணெய் வடிய ஆரம்பிச்சிரும். ஆனால் எங்கள் பூம்புகாரில் தயாரிக்கிற விளக்கு வந்துட்டு அந்த மாதிரி இருக்காதுங்க, நல்லா வெயிட்டாக இருக்கும்.
இந்த கைவினை பொருட்கள்லாம் வந்து மதுரையில செய்யக்கூடிய, மதுரையில தான் நீங்க ஃபேக்டரி வச்சு செய்வீங்களா இல்லை வெளி மாநிலம்?
ஆ ஆமாங்க சார். பின்னாடியே விளக்கு இது எல்லாமே வந்துட்டு எங்கள் ஷோரூம் ஓனாகவே ப்ரொடக்ஷன் சென்டர் இருக்குங்க. சுவாமி மலையில் இருக்குது, வாகை குளத்தில் இருக்குங்க, மதுரையில் இங்கே பின்னாடியே பேக் சைடில் இருக்கு. எல்லா பொருளுமே இருக்குங்க. மேக்ஸிமம் நீங்கள் என்ன எதிர்பார்த்துட்டு வரீங்களோ அந்த இருக்குது. சப்போஸ் நீங்கள் எதிர்பார்க்கறது கிடைக்கல அப்படின்னாலும் அதை நாங்கள் அரேஞ்ச் பண்ணி வாங்கி தருவோம். இந்த மாதிரி ஐட்டம் வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்தீங்கனாலும் அது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டென் டேஸில் நாங்கள் அதையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோங்க.
இப்ப இந்த இந்த ஷோரூமுக்கு வரணும் அப்படின்னா அவங்க எந்த இடத்துல இருந்து கிளம்பி இந்த இடத்துக்கு வரக்கூடிய?
பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர மாதிரி இருந்துச்சுன்னா பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மாட்டுத்தாவணி போகிற வழி இல்லைங்க சார். அங்கே அம்மா மெஸ் இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு பக்கத்தில் அம்மா மெஸ் இருக்குங்க சார். இல்லை காய்கறி மார்க்கெட்டுன்னு சொல்லி இறங்கினா கூட போதுங்க. அங்கே வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், பக்கம்தான்.
இப்போ உங்களை தொடர்பு கொள்றதா மொபைல் நம்பர்லாம் எப்படி மேடம் கான்டாக்ட் பண்ணிக்கிறது? உங்களை வந்து கஸ்டமர் வந்து வீடியோ கால்
ஆ ஃபோன் நம்பர் ஷோரூம் நம்பரும் இருக்குது, மொபைல் நம்பர் வேணாலும் தர்றோங்க நாங்கள்.
இல்லை இப்போ உங்களை ஆன்லைனில் தொடர்பு கொள்ளணும்னா எப்படி மேடம் தொடர்பு கொள்றது?
எங்களோட வெப்சைட் இருக்குங்க sir, W W dot Poompuhar dot காம்னு இருக்குது. அந்த வெப்சைட்டையும் நீங்கள் பார்க்கலாம். இன்ஸ்டாகிராம்லேயும் பூம்புகார் ஷோரூம்னு இருக்குங்க, அதையும் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபோரம் ஃபோன் நம்பரை கூட நீங்கள் ஃபோன் பண்ணி என்ன டீட்டெயில்ஸ் வேணாலும் நாங்கள் சொல்கிறோங்க.
உங்கள் பேர் மேடம்?
திலகாங்க சார்.